அந்த கிராமத்தில் ஒரு பத்து வயது சிறுமி ஒரு தூக்குவாளியை தூக்கி சென்று ஓட்டலுக்கு சென்று, ஐயா அம்மா பத்து இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்போ அந்த ஓட்டல் உரிமையாளர், ஏமா ஏற்கனவே பழைய பாக்கிலாம் நிறைய இருக்குதே, அதை கொடுத்தா நல்லா இருக்கும், இப்பமும் கடனுக்காக வாங்கிட்டு போ வந்த. அப்போ அந்த சின்ன பிள்ளை சொல்லிச்சான், அம்மா பின்னாடி தந்துருவாங்க, இப்போ கொடுங்க. அவரும் வேற வழி இல்லாமல் பத்து இட்லியும் சாம்பாரும் கொடுத்து அனுப்பிட்டார். அந்த ஓட்டலில் இருந்த மற்றொரு நபர் இதை கவனித்தவர் சொன்னாராம், ஏன்பா அதான் பழைய பாக்கி நிறைய இருக்குதுன்னு சொல்றியே, மீண்டும் கடன் கொடுத்து அனுப்புறியே. அப்பொழுது அந்த ஓட்டல் உரிமையாளர் சொன்னாராம், அந்த பிள்ளை பசியோடு வந்திருக்கும், சாப்பாடு தானே கொடுத்து விடலாம். நானும் கஷ்டப்பட்டு தான் இந்த ஓட்டலை நடத்துகிறேன், ஆனால் உழைத்த பணம் கண்டிப்பாக எனக்கு திரும்பி வந்துவிடும். ஆனால் அந்த பிள்ளையின் நம்பிக்கை, அம்மா கொடுத்து விடுவார்கள் என்ற அந்த நம்பிக்கையும், அந்த பிள்ளையை பசியோடு அனுப்புவதை விட இப்பொழுது சாப்பிட்டு போகட்டுமே என்ற அந்த நல்ல எண்ணம். ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்றைய முதல் வாசகத்தில் நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று இருபத்தி ஏழில் கூறுவது போல, உன்னால் நன்மை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. அடுத்திருப்பார் உன்னிடம் கேட்கும் பொருளை நீ வைத்து கொண்டே போய் வா, நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லாதே. ஆம் அன்பின் சொந்தங்களை, வாழ்வது அடுத்த நிமிடம் உறுதி என்று யாருக்கு தெரியும்? வாழும் ஒவ்வொரு நிமிடமும் தன் உடன் பயணிக்கும் இந்த உறவுகளுக்கு என்னால் முடியுமாயின் சின்ன சின்ன செயல்கள், பத்தாயிரம் ஆயிரம் பத்து லட்சம் கொடுக்க வேண்டாம். நம்முடைய உடனிருப்பை கொடுக்கலாம், நற்சொற்களை கொடுக்கலாம். மற்றவர்கள் வாழ்வு உயர கொஞ்சம் மசாலா கொடுத்தாலும், ஏமா கொஞ்சம் கறி கொடுமா, இன்னைக்கு வீட்டில் கறி வைக்கலை என்று சின்னஞ்சிறு செயல்கள் தான் நம்மை இறைவனில் உயர்ந்தவர்களாக ஆக்கும். ஆக நன்மை செய்ய தவறாது முடியுமாயின் இன்றே தொடர்வோம். ஆமென்.